அனைவருக்கும் வணக்கம். Welcome to M spot Tamil. நீங்கள் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிரச்சனைக்கு முடிவே இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்க ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுடைய வேலையை வந்து பறிக்கிறாங்க. அவங்களால வந்து தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ வேலையின்மை வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு, ரொம்ப நாட்களாக ஓடிட்டு இருக்கு. இன்னை வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல பேரால் வந்து பேசப்பட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல்ல இந்த வேலையின்மை அப்படின்னா என்ன அப்படின்ற பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அது இப்போ மட்டும் கிடையாது, ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துட்டு தான் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வேலை வந்து எந்த வேலையுமே கிடைக்கலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காமலாம் கிடையாது. அவங்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படிங்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெயினான விஷயமாவே இருக்குது. ஆனால் நிறைய பேர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த வேலையின்மையே வந்து இவங்களால தான் இருக்குது, அதான் வந்து நார்த் இந்தியன்ஸால தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்ற ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு மெட்ரோ லைன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, அதாவது வந்து மெட்ரோ போயிட்டு இருக்கு இல்லையா, அங்கே எங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் முக்கால்வாசி பேர் 100ல் ஒரு 80லேருந்து 90 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியன்ஸ் தான் வேலை பார்க்குறாங்க. இதே வந்து நீங்கள் ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டிட்டு இருக்காங்க, ஒரு 500 ஃபிளாட்ஸ் இருக்க மாதிரி வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 90% வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு காட்டன் இண்டஸ்ட்ரி, அதாவது வந்து இந்த துணி இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கம்பெனிகளில் கூட வந்து பெரும்பாலும் நார்த் இந்தியன்ஸ் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உண்மைதான். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியன்ஸ் அப்படிங்கிற வந்து வேலை செய்கிறாங்க. நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்றதை விட நார்த் மட்டும் கிடையாது, இந்த ஈஸ்ட் சைடில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீகார், அப்புறம் வந்து ஒடிசா, இந்த மாதிரி ஸ்டேட்லேருந்து வரவங்களும் வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் வந்து எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லணும். அது என்ன அப்படின்ற பற்றி நம்ம இந்த வீடியோலேயே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஏன் முதலாளிகள் வந்து இந்த வெளி ஸ்டேட்ஸ் ஆளுகளை வந்து விரும்புகிறாங்க, அதாவது வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து ஏன் விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, முதல் விஷயமே லேபர் ஷார்ட்டேஜ். லேபர் ஷார்ட்டேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கப்பா இருக்குது, ஏகப்பட்ட பேர் வேலை இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வந்து நம்ம பொத்தம்புதான் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. சில வேலைகளுக்கான ஆட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேபர் ஷார்ட்டேஜ் வந்து இங்கே இருக்கதா செய்யுது. காரணம் என்ன அப்படின்னா எல்லாரும் படிச்சுட்டோம், முக்கால்வாசி வந்து 100ல் 80% பேர் வந்து படிச்சுட்டோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா போன ஜென்ரேஷன் ஒரு ஆள் வந்து தூய்மை பணியாளராக இருக்காரு, அதாவது வந்து ஒரு குப்பை வண்டி ஓட்டிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கிற வந்து இந்த ஜென்ரேஷன்ல வந்து அதே குப்பை வண்டி வந்து அவங்க பையன் ஓட்டுறான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ அவர் வந்து கஷ்டப்படும் போதே அவர் பையனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டாரு. இப்போ ஒரு அம்மா வந்து முன்னாடி மீன் வித்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க பசங்களும் அதே தொழிலை பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க ஜென்ரேஷன் பசங்க வந்து ஒரு ஐடி செக்டார்லயோ இல்லை வந்து வேற எங்கேயோ கவர்மெண்ட் செக்டார்லயோ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை பெற்று பெரிய ஆளா வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஜென்ரேஷன் தொட்டு ஜென்ரேஷனாக வந்து இந்த லேபருக்கான ஆட்கள் வந்து உருவாகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒருத்தர் வந்து கிராஜுவேட்டாக இருக்கிற வேலை இல்லை அப்படின்னும் போது வந்து ஒரு கொத்தனார் வேலைக்கோ இல்லை இண்டஸ்ட்ரியிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் வேலைக்கோ வந்து போகிறான்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுட்ஃபுல்லான விஷயம் தான். குடும்ப சூழ்நிலைக்காக சில பேர் போகிறாங்க, ஆனால் எல்லாரும் போகலான்னு கேட்டிங்கன்னா டவுட்ஃபுல் தான். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சதுக்கான மாற்று வழியில் ஏதாவது வந்து ஒரு சின்ன வேலை இருக்கா, நம்ம வந்து டெலிவரி பாய் வேலை பார்க்கலாமா, இல்லை வந்து ஒரு ரேபிடோவில் வந்து ஒரு பைக் டாக்ஸி ஓட்டலாமா, இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து படித்த படிப்பை வச்சு சின்னதாக வந்து ஏதாவது வேலை தேட முடியுமான்னு தேட தான் செய்கிறாங்களே தவிர்த்து இந்த மாதிரி வந்து லேபர் ஓரியன்ட் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுல ஒரு சேத்துல இறங்கி வேலை பார்க்குறதோ இல்லை கலவையை கலந்து வேலை பார்க்குற வேலைக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனில் இருக்க பசங்க வந்து போகிறது கிடையாது. இது வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயமே கிடையாது, சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு ஸ்டெப் மேலே தான் இருக்கோம். அதாவது வந்து 100ல் 80% பேராவது வந்து படித்து முன்னேறிட்டோம். அதனால வந்து இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கோம். ஆனால் நம்ம போக மாட்டோம் அப்படின்றதுக்காக வந்து இந்த வேலைகள்லாம் வந்து நடக்காமல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் உருவாகுது, நிறைய இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெட்ரோ ஒர்க்ஸ் இந்த மாதிரி ஒர்க் போயிட்டு இருக்கும்போது வந்து ஆட்களுக்கு வந்து பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கம்பெனிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வெளி ஸ்டேட்ஸில் வந்து நிறைய லேபர்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதான் வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இங்கே வந்து வேலை செய்கிற மாதிரி தெரியலாம். அங்கேயுமே வந்து எந்த ஒரு படித்தவனுமே வந்து ஒரு டிகிரி வாங்கணுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேலை செய்யலாம். அங்கேயுமே வந்து வாழ்வாதாரத்தில் முன்னேறாமல் இன்னுமே வந்து அடித்தட்டு நிலையில இருக்காம எப்படியாவது முன்னேறலாமான்னு நினைக்கிறவன் தான் பார்த்தீங்கன்னா அவன் ஊரை விட்டு இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுமே தவிர்த்து அவங்கள வந்து நம்ம தரக்குறைவாக பேசுறதோ இல்லை வந்து நம்ம வேலையை புடிங்கிட்டான்றதோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது. இன்னும் சில பேர் நினைக்கலாம், அப்போ பார்த்தா எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து இன்னும் அந்த வேலையில தானே இருக்காங்க, அவங்களுக்குலாம் வேலை போதே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்து யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்துக்கு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து ஒரு 4 மாடிக்கு வந்து ஒருத்தர் வந்து ஜல்லி தூக்கிட்டு போகணும் அப்படின்றப்போ ஒரு யங்ஸ்டர் வந்து இருக்கான். அதான் வந்து ஒரு 18லேருந்து ஒரு 25 வயசு பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலைக்கு நிற்கிறான். அதே வந்து ஒரு 40 வயசு ஆள் நிற்கிறாரு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரை சூஸ் பண்ணி கூட்டிட்டு போவாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த சின்ன பையனை தான் கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா அவன்கிட்ட எனர்ஜி இருக்கும், அவனை வந்து நம்ம வந்து வேலை செய்யறதுக்கு இன்னும் வந்து ஊக்கப்படுத்தலாம் அப்படின்னும் போது வந்து அந்த பையனை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு கூட்டிட்டு போவாங்க. இதே தான் வந்து இப்பயும் நடந்துட்டு இருக்கு. ஒரு இண்டஸ்ட்ரியலுக்கோ இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கோ வேலை எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கேட்டகரியிலும் சூஸ் பண்றாங்க. ஆனால் இன்னுமே வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து நிறைய தமிழ் ஆளுகளுக்கு வந்து வேலை இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு வீடு கட்டுறவராக இருக்கட்டும், தமிழ் ஆளுங்களா இருக்கட்டும், நம்ம பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்கப்பா, சுத்தமா இருப்பாங்கப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் ஆளுங்களா வேலைக்கு எடுத்து தான் இருக்காங்க. ஆனா பெரும்பாலும் வந்து இந்திக்காரங்க தான் வேலைக்கு போறாங்க அப்படின்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் தான். அவங்க வந்து கொஞ்சம் யங்ஸ்டரா இருக்காங்கன்றப்போ கொஞ்சம் வேலை செய்வாங்க. அதே மாதிரி சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கம்மியாக கேட்கறாங்க அப்படின்றது வந்து குற்றச்சாட்டு இருக்கு. அதுவுமே வந்து உண்மைதான். ஏன்னா அவங்கள பொறுத்தவரை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 650 ரூபால இருந்து ஒரு 800 ரூபாங்கிறது பெரிய காசு. ஏன்னா அவன் அங்கிருந்து வந்தான் அப்படின்ற பட்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெரிய காசு. ஆனா இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்களுக்கு பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இங்க இருக்க விலைவாசி, பசங்களை படிக்க வைக்கணும், ஒரு ஆஸ்பத்திரி செலவு, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கு 1000 ரூபாய் கொடுத்தாலுமே வந்து இப்ப இருக்க சூழ்நிலைக்கு வந்து அது பெரிய காசாவே இருக்க மாட்டேங்குது. அதாவது பற்றாக்குறையா தான் இருக்கு. அதனாலதான் நம்ம அதிகமான சம்பளம் கேட்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு முதலாளி என்ன யோசிப்பானா, கம்மியான காசுக்கு இவன் வந்து வேலை செய்யறான் அப்படின்றப்போ அவனை கூப்பிடலாம்னு நினைக்கிறாங்க. இது சில பேர்கிட்ட இருக்க தவறான விஷயம் தான். ஆனா இந்த வந்து வேலை வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே பறிப்பா கேட்டீங்கன்னா வேலை செய்யறவங்க, நல்லா வேலை செய்யறவங்க வந்து கண்டிப்பா அந்த வேலையை வந்து கைப்பற்றி வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து எல்லாருக்குமே வேலை போகுது அப்படின்றது வந்து கண்டிப்பா கிடையாது. நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வேலையோட தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நார்த் இந்தியன் வந்து ரெக்ரூட் பண்றோம், நார்த் இந்தியன் வந்து வேலைக்கு கூப்பிடுறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவனோட டைமிங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கு. இல்லைனாலும் நம்ம வந்து எப்பா நீ செஞ்சினாதான் உனக்கு வேலை இல்லைனா வேலையை விட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டியா வேலை வாங்கலாம் அப்படின்றது வந்து முதலாளிகளோட ஒரு தன்மையா இருக்கு. ஏன்னா அவன் வந்து சாப்பிட்டு முடிச்சானா டக்குன்னு வேலைக்கு வந்துருவான். காலையில ஒரு 10 மணிக்கு வரானா, வேலைக்கு வந்தானா சாப்பிட்டுட்டே தான் வேலைக்கு வருவான். ஒரு 9 மணிக்கு தான் வருவானா, 9 மணிக்கு சாப்பிட்டே தான் வேலைக்கு வருவான். வந்தானா அந்த வேலையை ஆரம்பிப்பான். கரெக்டாக வந்து டீ டைம்னா டீ டைம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் குடிச்சிட்டு முடிச்சுட்டு திருப்பி வேலையை ஆரம்பிப்பான். மதியானம் வந்து லஞ்ச் டைம்ல என்ன பண்ணுவான்னா ஒரு 1 hour break கொடுத்தாலும் அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டானா டக்குன்னு வேலைக்கு வந்துருவான். திருப்பி அந்த வேலையை ஆரம்பிச்சு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தான் போவான். இல்லை அப்படின்னா கூட வந்து எப்ப நீ வேலைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காகவே வந்து வேலை செய்வான். ஆனால் தமிழ் ஆளுங்க வந்து அப்படி செய்கிறோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் இல்லைன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக 9 மணிக்கு வருவாங்க, வந்து தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 10:30 மணிக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கணும், இல்லை வந்து வேற ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து ஒரு ஜூஸ் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைம்னா 1 ஹவர்னா 1 ஹவர் தான். அவங்க 5 நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சாலும் அந்த 1 ஹவர் கழிச்சு கொஞ்சம் தூங்கி நிதானமாக ஏஞ்சி தான் வருவாங்க. திருப்பி சாயங்காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3:30 மணிக்கு மேலே டீ பிரேக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து 5:30 மணிக்கெல்லாம் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. 5 மணிக்கே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் கிளம்பிட்டு 5:30 மணிக்கெல்லாம் கிளம்பி சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி பார்க்கும்போது ஓனர் சைடாக வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டமாக தான் இருக்குது. இதனாலுமே வந்து பல பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நார்த் இந்தியன்ஸை வந்து வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் சரிப்பா, சரி பெரிய பெரிய முதலாளி எடுத்துக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு வீடு கட்டுறாரு அப்படின்றப்போ வந்து ஆட்கள் வந்து கூட்டிட்டு போறாரு அப்படின்னா கூட அந்த மேஸ்திரி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்காவாசி நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து ரெக்ரூட் பண்றாங்க, தமிழ் ஆளுங்களை ஏன் கூப்பிட்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள் இருக்கு. இப்போ நான் முன்னாடி சொன்ன ரீசன்ஸ் ஒன்று அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ மாவீரன் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து தமிழால அவங்கள தவிர்த்து மிச்சால ஏழுனுவாங்க பார்த்தீங்களா. அது வந்து ரியல் ஃபேக்ட்ல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்றப்போ வந்து ஒரு 10 பேர் வேணும் அப்படின்னா, இப்போ ஒரு மார்க்கெட் இருக்கு ஒரு ஏரியாவில் அப்படின்னா அங்கே வந்து இந்த சித்தாள் ஆரம்பிச்சு கொத்தனார் பெரிய ஆள் இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50லேருந்து 100 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து அங்கங்கே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து ஏதாவது வேலை அன்றாட வேலை கிடைச்சா போகலாம் அப்படின்ற மாதிரி. அதில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வந்து ஆட்கள் தேவையோ, அதாவது வந்து வீடு கட்டுறாங்க, ஒரு தனிநபர் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அங்கே இருக்க மேஸ்திரியோ இல்லை வந்து ஓனரோ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க, எப்போ இந்த மாதிரி என் வீட்டில் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி. அதில் கூட வந்து மேக்ஸிமம் வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்டிகிட்டு போவாங்க, தமிழர்களை கூட்டு போக மாட்டாங்க. ஏன்னா நார்த் இந்தியன்ஸ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை இருக்குது வரியான்னு கேட்டால் வந்துருவாங்க. ஆனால் தமிழ் ஆளுங்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி வேலை இருக்குப்பா எனக்கு வந்து ஆள் வேணும் வரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்க. அங்கே வேலைக்கு தான் நிற்பாங்க, ஆனால் உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்க. ஏன்னா எங்கே இந்த வேலை, எந்த இடத்துல வேலை, எத்தனாவது மாடியில் வேலை, என்ன வேலை, ஜல்லி கொட்டணுமா, இல்லை செங்கல் ஏற்றணுமா, இல்லை வந்து சிமெண்ட் மூட்டை மேலே போய் தூக்கிட்டு போகணுமா, உள்ளே பூசணுமா வெளியே பூசணுமா, பெரிய கஷ்டமான வேலையா, இல்லை வந்து கலவை கலந்து போடணுமா, காங்கிரீட் போடணுமா அப்படின்ற மாதிரி வந்து உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்க. அந்த இன்டர்வியூல நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா தான் வந்து வருவாங்க. அதுல சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இன்னைக்கு வேலையே இல்லைனாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு வந்து சும்மா நின்றுட்டு வீட்டுக்கு போறவங்கலாம் கூட இருக்காங்க. அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்காங்க. அதுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட ஏஜ் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லலாம், தப்பு சொல்ல முடியாது. நம்ம வயசு வந்து அதிகமாயிருச்சு, நம்ம வந்து இந்த மாதிரி குறிப்பிட்ட வேலைக்கு மட்டும் போகலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏஜ் ஃபேக்டர். அதுக்காக வேலை கொடுக்குறவங்க வந்து அப்படி நினைக்க மாட்டாங்க இல்லையா? எப்போ இவர் வயசாயிருச்சு அப்படின்றதுக்காக வந்து நம்ம வந்து வேலையை வந்து நிப்பாட்டிக்கிட்டு இவருக்கு வந்து ஏற்ற வேலையாக கொடுப்போம்னு நினைக்க மாட்டான் இல்லையா? அவனுக்கு அன்னைக்கு என்ன வேலையோ அதுக்கு தான் ஆள் கூப்பிடுவான். அப்படி கூப்பிடும்போது இந்த இந்திக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் பண்ணிடலாம் சார் அப்படின்னு வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியாதுன்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வாயில வந்து வராது. அதனாலேயே மேக்ஸிமம் வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. இதுவுமே வந்து ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை வந்து நானே வந்து என்னோட வீடு கட்டும்போது வந்து அனுபவப்பட்டிருக்கேன். அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் கிளியராக சொல்கிறேன். என்னப்பா இப்போ தமிழ் ஆளுங்க வேலைக்கே போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு வேலை பறி போதா அப்படின்னு கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக கிடையாது. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாக வேலை செய்கிறவங்க, ஒரு மேஸ்திரி கிட்ட கரெக்டாக வேலை செய்கிறவங்க, அதிகமாக வந்து டைம் ஓட்டாதவங்களுக்கு வந்து இன்னுமே வேலை இருந்துட்டு தான் இருக்குது. நார்த் இந்தியன்ஸ் காட்டிலுமே வந்து தமிழில் இருக்கவங்களுக்கு, தமிழ் ஆளுங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படின்ற இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வேலை கரெக்டாக இருக்குது. இல்லை நம்ம வந்து கொஞ்சம் ஓப்பி அடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை இல்லாமல் தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து லேபர் ஒர்க்கில் சொல்கிறேன். முக்கால்வாசி வந்து வேலையின்மையில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படித்தவங்க, அவங்கவுங்க படித்த வேலைக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா வேலையின்மையாக இருக்காங்க. அதுலேயே இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி ஜாப், ரேப்பிடோ இந்த மாதிரி வந்து ஓட்டி அவங்களோட இன்கம் எடுத்து குடும்பத்தை பார்த்துக்கிற அளவுக்கு இருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் முன்னேறிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்ல வரல, கொஞ்சம் முன்னேறி இருக்கோம் தான். அப்படி இருக்கும்போது வந்தவங்களை நம்ம வாழ வச்சு அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறது, நம்மளால முடியலனா கூட அவங்க தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா என்னதான் வந்து நம்ம தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பெருசாக பேசினாலும் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேசியத்துக்கு கீழே இருக்கிறதா வந்து இந்தியர்கள் தான். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம ஆளுங்க வந்து நம்மளே சொல்றது வந்து தப்பு. இப்போ வந்து வெளிநாடுகள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சவுதி அரேபியா இருக்கட்டும், இல்லை வந்து ஓமன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துபாய், இல்லை அமெரிக்காவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த இந்தியர்கள் வந்து நிறைய இடத்துல வந்து வேலையை வந்து வாங்கிட்டாங்கப்பா, நமக்கு வந்து வேலை இல்லைப்பா. இப்போ வந்து H1B visa கதையெல்லாம் வந்து நம்ம கேட்டோம் தெரியும். ஏன்னா நம்ம ஆட்கள் அதிகமாக அங்கே போகிறாங்க அப்படின்றதுக்காக ரெஸ்ட்ரிக்ஷன், இந்தியர்கள் வந்து அவ்வளோ வரக்கூடாதுன்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வலிக்குது, ஏன் நம்மளை வந்து ஒரு இடத்துல முன்னேற விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வலிக்குது. ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து அங்கே போய் வேலை செஞ்சால் நம்ம வந்து நல்லா முன்னேறிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்தியாக்குள்ளேயே இருக்கவங்களுக்கு வந்து இன்னொரு ஸ்டேட்ல போய் முன்னேறதுக்கு வந்து வேலை இல்லை, அதாவது வந்து ஒரு வழி இல்லை அப்படின்னும் போது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலனாலும் அவங்களுக்கு வந்து நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு இதே மாதிரி மேலும் பலத்துக்கு வந்து தமிழ் மொழி தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.